அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி சிம்ம ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்களை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப்போகிறார். அஷ்டமத்து சனி கஷ்டம் தருமே என்று கலங்க வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் எவ்வித பாதிப்புகளும் உண்டாகாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். புதுவித அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கையை புரிய வைக்கப் போகிறார் சனி பகவான். எதிர்கொள்ளும் சவால்களை கஷ்டங்கள் என தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். புடம் போட்ட தங்கமாய் நீங்கள் மிளிர அதீத வாய்ப்புகள் உள்ளன. இந்த வருடத்தில் குரு மற்றும் ராகு கேது பயிற்சியும் நிகழவுள்ளன. குரு லாபஸ்தானத்தில் வந்தாலும் கூட சனியின் ஆதிக்கத்தால் சிற்சில தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். வெளி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மனதையும் உடலையும் உற்சாகமாக ஆரோக்கியமாக பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். வீண் விமர்சனங்கள், ஆடம்பர செலவுகள், கேளிக்கைகளில் நாட்டம் ஆகியவற்றை தவிர்த்தால் போதும். நடப்பதெல்லாம் நன்மையாகும். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்க சிலர் முயற்சி செய்வார்கள். ஆகவே வீட்டு விஷயத்தில் மூன்றாவது நபரை தலையிட அனுமதிக்காதீர்கள். இந்த ராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுப காரியங்களை சற்று தள்ளி போடுவது நலம். நன்கு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். வங்கி காசோலைகள், சொத்து ஆவணங்கள், நகை மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கவனம் தேவை. எவருக்காகவும் பொறுப்பேற்க கூடாது. கடன் வாங்கும் சூழல் வந்தாலும் தகுதிக்கு மீறி கடன் வாங்குவது கூடாது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் வாகன விஷயத்தில் கவனம் வேண்டும். பொறுமை அவசியம். நட்பை தேர்ந்தெடுப்பதில் சிந்தித்து செயல்படவும். புதியவர்களை நம்பி புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாகவும் தெளிவாகவும் இருப்பது அவசியம். கடன் விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். தெய்வ பலம் உங்களுக்கு பாதுகாக்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்தபடி சம்பளம் உயரும். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டு, ஐந்து, பத்தாம் இடங்களை பார்வையிடுகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் சாதுரியமாக பேசுவீர்கள். ஆனால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். சனி உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் சிலரை சந்தேக கண் கொண்டு பார்ப்பீர்கள். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் வந்து சரியாகும். சனி உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் பணியில் சவால்கள் இருக்கும். எனினும் புதிய டாஸ்குகளை திறம்பட செய்து முடித்து காட்டுவீர்கள். தொழிலில் அதீத முனைப்புடன் செயல்படுவீர்கள். இந்த ராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் முக்கிய முடிவெடுப்பதில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். எனினும் வீடு, சொத்து போன்றவை நல்லபடி அமையும்.
பூரம் நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். வெளி உணவுகள், நேரம் தவறிய தூக்கம் ஆகியவற்றை தவிருங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களின் உடல் நலம் மற்றும் தந்தையின் உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். சிறு சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிம்ம ராசிக்காரர்கள் நற்பலன்களை அடைவார்கள் எனலாம். எனினும் அரசு விஷயங்களில் அலட்சியம் காட்டாதீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் இந்த ராசிக்காரர்களில் சிலர் வெளியூரில் பணியாற்ற வேண்டி வரும். வாய்ப்பு இருந்தால் இவர்கள் குடும்பத்தை விட்டு விலகி வேலை பார்ப்பது நன்மையை அளிக்கும். புது அதிகாரியால் சிற்சில நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். புது வாய்ப்புகளும் பொறுப்புகளும் சற்று தாமதமாக கிடைக்கும். சிம்ம ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மகம் நட்சத்திரம். உடல் நலனில் கவனம். பொது பலன். மனதில் தேவையற்ற குழப்பம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் தோன்றும். நட்புகளுக்கிடையே கசப்பு உண்டாகும். செயல்களில் டென்ஷன் உண்டாகும். அதனால் வார்த்தைகளில் கோபம் வெளிப்படும். எந்த இடத்திலும் இணக்கமாக இருக்க முடியாமல் போகும். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் ஏற்படும். உடல்நிலையில் எதிர்பாராத பாதிப்பு உண்டாகும். புதிய முயற்சிகளில் இழுபறி ஏற்படும். தொழில், மருத்துவம், கால்நடை, இயந்திரம், computer, electrical, medical, export, import, real estate போன்ற தொழில்கள் லாபகரமாகும். என்றாலும் உழைப்பும் முயற்சியும் அதிகமாக தேவைப்படும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். பொறுப்புடன் வேலை செய்து மேலிடத்தில் நல்ல பெயரை வாங்குவீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் உண்டாகும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் முதலாளியால் பாராட்டப்படுவீர்கள். பெண்கள் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வீர்கள். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி. உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை இருப்பதால் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற முடியும். ஆனாலும் ஆசிரியர்களின் ஆலோசனை இக்காலத்தில் அவசியம். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தினால் மதிப்பெண் அதிகரிக்கும். உடல்நிலை. ஆயுள் ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதும் சப்தம ஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதும் உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடங்களை ஏற்படுத்தும். வாகனம், விஷ ஜந்துக்கள், மருந்து மாத்திரைகளாலும் பாதிப்பு உண்டாகும். சிலர் இனம் புரியாத நோய்க்கும் ஆளாகலாம் என்பதால் அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். குடும்பம். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வரன் வரும். பூர்வீக சொத்துக்களை அடையும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளை அவர்கள் விரும்பிய நிறுவனத்தில் சேர்ப்பீர்கள். வசதியான இருப்பிடம் அமையும். தம்பதிகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக அது முடிவிற்கு வரும். அக்கம் பக்கத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பரிகாரம். வினை தீர்க்கும் விநாயகர் சிவனை வணங்கினால் சங்கடம் விலகும்.
இரண்டாவதாக பூரம் நட்சத்திரம். சங்கடத்திலும் யோகம். பொது பலன். உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் எதிர்பார்த்த வருமானம் வரும். சிலர் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாவர். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். அரசிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழில் தொழிலில் சில சங்கடங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் இக்காலத்தில் பிரச்சனைகளில் முடியும். புதிய முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தாமல் போகும். சினிமா, சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர்ஸ், ஜவுளி, கவரிங், நகை, வாகன வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறானவை என நிரூபிக்கப்படும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். தனியார் நிறுவன பணியாளர்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வை அடைவர். முதலாளிகளால் மதிக்கப்படுவீர்கள். பெண்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பார்கள். அவர்கள் மீதான அக்கறை அதிகரிக்கும். உறவினர்களிடம் உங்கள் செல்வாக்கு உயரும். புதியவர்களிடம் பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கல்வி இக்காலத்தில் மாணவர்களின் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புண்டு. மனம் அலைப்பாயும். ஆனால் எதிர்காலத்தை பற்றி யோசித்து படிப்பில் கவனம் செலுத்தவும், ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதும் தேர்வில் வெற்றியை உண்டாக்கும். மேற்கல்வி எளிதாக இடம் கிடைக்கும். உடல்நிலை உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அஷ்டம ராகுவும் சப்தம சனியும் போட்டி போட்டு பாதிப்புகளை உண்டாக்குவார்கள். மருத்துவ செலவு அதிகரிக்கும். சிலருக்கு மறைமுக பரம்பரை நோய்கள் தோன்றி சங்கடப்படுத்தும் என்பதால் இக்காலத்தில் ஒழுக்கம் என்பது மிக அவசியமாகும். குடும்பம் பூர்வீக சொத்துகளில் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய வாகனம், நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகள் நிலை உயரும். அவர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய இடம் வாங்கி விரும்பியபடி வீடு கட்டி குடியேறுவீர்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் மன அமைதி நிலைக்கும். பரிகாரம் நரசிம்மரை வணங்கி வழிபட்டு வர நன்மை அதிகரிக்கும். மூன்றாவதாக உத்திரம் நட்சத்திரம். நல்ல நேரம் வந்தாச்சு. பொது பலன். இந்த சனி பயிற்சி காலத்தில் ஒன்னாம் பாதத்தினருக்கு குரு பகவானின் சஞ்சாரமும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு சனி பகவானின் சஞ்சாரமும் மிகப்பெரிய யோகத்தை வழங்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் செல்வாக்கு உயரும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் காலமாக இருக்கும். தொழில் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூட்டு தொழிலில் விலகி போன பங்குதாரர்கள் மீண்டும் இணைவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன்ஸ், யூடியூப், சினிமா, வியாபாரம், விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர், மருத்துவம், மருத்துவர் தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். உங்கள் திறமை இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலையில் பொறுப்பும் உயரும். வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக தனி மரியாதை ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். உறவினர்கள் மதிக்கும் நிலை உண்டாகும். பகைவர்களும் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இக்காலத்தில் மனதில் வேறு சிந்தனைகள் வேண்டாம். கல்வி படிப்பில் கவனம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையால் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மருத்துவம், பொருளியல் துறை மாணவர்கள் வளர்ச்சி காண்பர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று கல்வி பயில வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை இதுவரை இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொற்று, பரம்பரை நோய் போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். இதுவரை சிகிச்சை பெற்று வந்தவர்கள் இனி நோயின் தன்மை அறிந்து சிகிச்சை பெற்று குணமடைவர். குடும்பம் தொடர்ந்து வந்த நெருக்கடியில் இருந்து மீள்வீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். பணத்தட்டுப்பாடு விலகும். பரிகாரம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்து தீபம் ஏற்ற நன்மை அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்து விட்டோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி ப- பலன்களை எங்களது சேனலில் காணலாம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. சிம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.